இருந்து இங்க தாவிட்டேன்னு சொல்லி அவன்.
விஜயோட அரசியல் எப்படி பாக்குறீங்க? அது மட்டும்
நீ வா.
விஜயோட அரசியல் வந்து நாங்கள் எப்போ வருவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வந்துட்டாரு. அவரோட எதிர்காலத்தை பற்றி இனிமேல் பார்ப்போம்.
ஆட்டத்தை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இனிமேல் தான்
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நம்ம தான் எப்பவுமே.
நம்ம தான்.
களத்துல சந்திப்போம்.
நம்ம தான்.
களத்துல தான்.
அவரோட கொள்கைகள்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
கொள்கை தான்.
பிடிச்சிருக்கா கொள்கை?
பிடிச்சிருந்தாலும் டிவி கேட்க தான் அடுத்த ஓட்டு. 2026-ல எங்களோட முதல் ஓட்டு டிவி கேட்க தான். ஆமாண்ணா.
ஆமா. vijay ஃபேனுன்றதுக்காகவா இல்ல அவரோட கொள்கைகள் பிடிச்சதா?
நான் நான் வந்து vijay தொண்டர்.
ரெண்டுமே.
அப்படி இருந்தும் எதனால விஜய்க்கு தலை ஃபேனா இருந்து விஜய்க்கு எதுக்கு ஓட்டு போடுறீங்க?
இவரு நம்ம ஃப்ரெண்டு vijay ஃபேனு, அதனால தான் வேற
உண்மையை
சொல்லு, உண்மையை சொல்லு. இல்ல உண்மை அதுதான்.
உண்மை அதுதானா. நல்லது பண்ணுவார், இன்னும் ஹெல்ப் பண்ணுவார், அதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான்.
கொஞ்சம் யங்ஸ்டரா இருக்காரு மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது.
முன்னாடி ஹெல்ப் பண்ணிருக்காரு நிறைய பேருக்கு, இனிமேட்டுக்கு ஒரு நம்பிக்கை தான்.
இனிமே பண்ணுவாரு, அந்த
vijay அரசியல் வந்திருக்காருல, அதை பத்தி
நல்லது தான்.
vijay அரசியலை பத்தி எப்படி பாக்குறீங்க? அவரோட அரசியல்
அவர் வந்து நல்லது தான். அவரு புதுசாக ஒருத்தர் வந்தால் எல்லாம் ஓட்டு போடுவோம்ல.
அவரோட கொள்கைகள் எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பேசுகிறேன் பேசலண்ணா. நான் அஜித் ஃபேனு இருந்தாலும் vijay பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச கொள்கைன்னா எது சொல்லுவீங்க சொன்னது?
அவர் அந்த வள்ளுவரை பற்றிலாம் சொல்கிறாருல்ல, வள்ளுவர் சொன்னது அதை பற்றிலாம் கேட்குறது நல்லா இருக்கு.
ஆனா இதை பத்திலாம் முன்னாடி சீமான் சொல்லியிருந்தாரு, அதே தான் இப்ப vijay திரும்ப சொல்றாருன்னு.
சீமான் சொல்லத்தெல்லாம் கேட்டுக்க முடியாதுங்க. vijay இணையிலே thalapathy அவர் சொல்லத்து கேட்கலாம்.
சரி, ஓகே. இப்போ பெரியாரை பத்தி
பெரியாரை பற்றிலாம் பேசினார்ல vijay.
தப்பா பேசியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தப்பா பேசியிருந்தாங்க, அது நீங்க கேட்டிருப்பீங்க. vijay பெரியாரை வந்து தலைவராக எடுத்திருக்காரு vijay. ஆனா அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல vijay அதை பத்தி.
அது கட்சி விஷயம், அது அவங்க பேசி அவங்க தான் பேசுவாங்க.
இல்ல அவர் என்ன கேக்குறாருன்னா, இப்போ விஜயோட கொள்கை தலைவர்கள் ஒரு வந்து பெரியார். அப்படிப்பட்ட பெரியார் வந்து சீமான் தப்பா பேசுறாரு. அது தப்பா பேசும்போது vijay ஒரு அறிக்கை விடணும்ல, எங்க கொள்கை தலைவர் பத்தி ஒரு தவறாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. அதை ஏன் அவர் விடல?
அது இதுக்கு மேலே தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.
இனிமே தான்
இனிமேல் தான் நடக்கும்.
ஆனா கண்டிப்பா vijay ஜெயிப்பார்னு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு.
26ல தவெக வெற்றி பெறும் நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு.
வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அவ்வளோ.
வந்துட்டாரு.
வந்துட்டாரு. அதான் அவர் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
கொள்கையெல்லாம் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவர் நல்லது பண்ணுவார்னு நம்புறீங்களா?
கொள்கையெல்லாம் ஓரளவு ஓகே தான், நல்லா பண்ணுவார்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அவர் இப்போ வந்து நிறைய பேருக்கு பதவியெல்லாம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் அவர் கரெக்டான ஆளுக்கு தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
அது என்னன்னு எனக்கு தெரியலங்க.